உலகெங்கும் உள்ள ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், சென்னையில் இருக்கேன். இந்த சனி பெயர்ச்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பெயர்ச்சி, ஏழரை சனி, எட்டரை சனி, ஒம்போதரை சனி, இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனி பகவானை பற்றின ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்றைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள். என்னடா இந்த சனி பெயர்ச்சி? சரி, இது சனி பெயர்ச்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய, பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே நாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா? சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா? இல்லை சனி ப சனி பார்த்தா கோடி நன்மை, சனியை கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பற்றி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மளை பயம், குழப்பம், மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம், குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு, இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது, அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது, பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க, மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும். ஸோ இந்த சனி பகவானா என்ன? முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனின்ற கிரகம் நீங்க பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு. ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு. ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும், ஒரு குழப்பம் வந்துடும். ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனிக்காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல். ஏன்னா அந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும். ஏன்னா அப்போ பனி, முன்பனி பின்பனி காலம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, ஒரு சோர்வாக இருக்குது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன, குளிர்ச்சி, இவ்வளவுதான். குளிர்ச்சினாவே அங்கே பயம், இருட்டு. ஸோ இவ்வளவுதான் விஷயங்கள். ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதாக மாறுமானா மாறும். அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்கு. இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம். மற்ற பாவங்களை இருந்தால் கெடு பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது, கெடுபலன் எப்படி நடக்குது, இவ்வளவுதாங்க விஷயம். இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி பெயர்ச்சியில எந்த சனி பெயர்ச்சி வேணாலும், சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும். ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு. மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம். ஸோ விஜய வீரியஸ்தானம், இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும். தேவையற்றத விரயம், உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும். அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கு. அதனாலதான் நம்மளால பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? அந்த பார்த்தா காளை அடக்கிற போட்டியெல்லாம் வச்சாங்க. ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வலுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குளுமையா இருக்கணும். குளுமையா இருந்தால்தான் நம்மளோட அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய, ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன். சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க? ஈஸ்வரன்னாவே என்னன்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன். அப்போ ஆயுள் எப்படி இருக்கும்? மூணுல சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாம வீரியம் என்பது நீண்டதா இருக்கும். ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆறாம் பாவம்னா ருண ரோக சத்துரு பாவம். ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால தான் வருது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் போறோம்னா என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுறேன்னு சொல்லு. ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதெல்லாம் தேவை இருக்கு. உங்க வாழ்வியலே ஒட்டி தாங்க ஜாதகமும் நடக்குது, எல்லாமே இருக்கு. ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன், உங்க உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ, அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம், அல்கலைன் என்பது குளிர்ச்சி. அப்போ நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி. அங்கே குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான். ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர். அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம்பழமே. ஸோ அப்போ அங்கன்னா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான். அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்ல. அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரை குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது. ஸோ அப்போ அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தா இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி, நோயே இல்லை. எதிரி என்பதே நமக்கு கிடையாது. எதிரியே நண்பன் ஆயிடுவான்.
ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணுமோ, அது என்னது நம்ம கேன்சர், இன்னைக்கு எய்ட்ஸ், இன்னைக்கு சொல்லணும்ல சொல்லக்கூடிய பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன், அதாவது வெப்பம் அதிகமாக வருது. அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்குது. ஸோ அதனால சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரிவிதமான நல்ல பலன் சொல்கிறாங்க. அதே பதினொன்றாம் பாவம், பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம், மனமகிழ்ச்சி. இப்போ லாபம் மனமகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா, எப்போ இப்போ நம்ம மனமகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம்? ஊட்டி கொடைக்கானல் தான் போகிறோம். ஊட்டி கொடைக்கானல்னா என்ன? குளிர்ச்சியான பிரதேசங்கள். மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக ஹனிமூன்லாம் போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க? குளிர்ச்சி. அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும்போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும். மனம் என்பது தேவையில்லாமல் எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாயும். ஆனால் அந்த இடத்துல அலைப்பாயாமல் அப்படியே கூலாக நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சி எல்லாம் பெருகும். ஸோ அப்போ இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நம்ம சொல்கிறோன்னா, எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற, அறிவியல் சொல்ல தான் ஏற்றுக்கு நம்ம இன்னைக்கு போகிறோம். அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பெயர்ச்சியில் எந்த கிரக பெயர்ச்சியும் இலகுவாக நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும். நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்ல வருது. ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படுது. இந்த கோயில் போனால் என்ன நடக்கும்னா, நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம். அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க. பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க, அந்த விமானம் சொல்லுவாங்க. அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும். அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடையும். ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும். அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது கொஞ்சம். அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும். விரிவடைந்த ஆகாயத்திலோடு நம்மளோட வாழ்வியல் முறை பாரு. வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமானா கண்டிப்பாக தீராது. உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்தும் எல்லா சனி பெயர்ச்சியிலிருந்தும் எல்லா கிரக பெயர்ச்சியிலிருந்தும் உங்கள் வாழ்வையை மேன்மை அடைய முடியும். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம போகலாம். மீன ராசி பார்த்தீங்கன்னா மிகுந்த ஆன்மீக பக்தி, ரொம்ப ஆன்மீகத்தில் மிகுந்த ஒரு பேராற்றல்னு சொல்லணும். அப்படி ஒரு பேராற்றல் பெற்ற ஞானம் இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து அந்த அனுபவ ஞானம் வந்து பை பர்த்லேயே இருக்கும். அந்த மாதிரி ஆற்றலுடைய மீன ராசி நண்பர்களே. ஸோ இந்த நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த சனி பெயர்ச்சியை எப்படி எதிர்கொள்ளணும், இவ்வளோதான் விஷயம். ஸோ இந்த சனி பெயர்ச்சியை நம்ம எதிர் எப்படி எதிர்கொள்ளணும்? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி, ஜென்ம சனின்னு சொல்லுவோம். ஸோ ஜென்ம சனியாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் எப்போதும் மெதுவான கிரகம், குளிர்ச்சியான கிரகம். அதனால என்னன்னாக்கா அதிகப்படியான சோம்பல் உங்ககிட்ட அப்படியே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு சோம்பேறியாக தான் இருப்பீங்க. பெரும்பாலும் மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சே இவங்க சோம்பேறி ஆயிடுவாங்க. ஏன்னா அதிகப்படியான சிந்தனை, ஏன்னா நிலையற்ற தன்மை மனசுல பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கண்டென்ட்டை வச்சிருப்பாங்க, அதில் இவங்களே ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. அது இன்னொருத்தவங்க சொல்லும் போது டக்குன்னு மாறிடுவாங்க. ஸோ இவங்க மனம் என்பது எப்போதும் ஒரு நிலையற்ற தன்மை. மனதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கு. இதனாலேயே இவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. ஸோ இவங்க சோர்வு என்பது என்னன்னாக்கா மனதின் அதிக மன ஓட்டம் அதிகமாக இருப்பதாலே இவங்களோட டயர்டு. ஆனால் அதே மனம்தான் உங்களோட பாக்கியத்தை கொடுக்கும். ஸோ அந்த மனதை கையாளக்கூடிய வித்தைகளை நீங்கள் கற்றுக்கிட்டாவே போதும், உங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு நகர்ந்துடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா யோகா நீங்கள் பண்ணணும். மனதை அமைதிப்படுத்தக்கூடிய, மனதை பரபரப்பாக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை, மனதை அமைதியாக்கக்கூடிய யோகாவை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மீனராசிக்காரருக்கு எப்போதும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும், முக்கியமாக செய்யக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா இந்த புறம் பேசுவதை தவிர்த்தணும். ஏன்னா பேசுகிறோன்ற பேக்கில் போகிற வரவனை பற்றிலாம் அள்ளி விடுறது. அப்போ அள்ளி விட்டோன்னு அவன் என்ன பண்ணிடுவான், ஏன் போட்டு கொடுத்துட்டு அது உங்களுக்கு ஒரு அவப்பெயரை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனைவி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப டெட் ஸ்லோவாக இருப்பீங்க, உங்கள் மனைவி வேகமாக இருப்பாங்க, உங்களை துரத்துவாங்க, வா வா முடி இப்பே பண்ணு இப்பே பண்ணு. இந்த சூழ்நிலைகள் என்ன பண்ணுன்னா உங்களை வேகத்தையும் பரபரப்பாக்கும். ஆனால் உங்களால் அது செயல்படுது. அப்போ அதனால் ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும் உங்களுக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் கவனம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய என்ன சொல்றது அந்த வீரிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் எனக்கூடிய விஷயத்தில் எல்லாமே நீங்கள் எடுத்த முயற்சியில் லேட்டாக தான் கிடைக்கும். ஸோ ஆனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு நிலை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசித்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஸ்லோவாக தான் ரிசல்ட். அதனால் போட்டித் தேர்வு, இந்த மற்ற போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து கொஞ்சம் என்ன பண்ணலான்னா உங்களுடைய அந்த சுறுசுறுப்பை ஏற்றுக்க கொள்ளக்கூடிய ஒரு வகையில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன ஒரு உடற்பயிற்சிகளை செய்யுங்க. உடற்பயிற்சி செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த இந்த என்ன சொல்லுவோம்னா அந்த மலர் மருந்துகள் பார்த்தீங்கன்னா ஸ்க்லந்தரஸ், கிளமாட்டிஸ், இந்த ரெண்டு மருந்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இந்த மீன ராசிக்காரருக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது என்ன பண்ணுன்னா அதிகப்படியான சிந்தனை கற்பனை அப்படியே டம்ப் பண்ணிட்டு உங்களுடைய ஃபோக்கஸிங்கை நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதை நோக்கி உங்களை வழிநடத்தி செல்ல உதவும். மீனராசிக்காரங்க தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இந்த ஸ்வீட்ஸு முழு முக்கியமாக இந்த பால்கோவா சாப்பிட்றதெல்லாம் விட்டுறணும். ஏன்னா அந்த பால்கோவா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரண குறைபாடு வரும், அதுவே உங்களுக்கு தீராத பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய. அதனால் குறிப்பாக இந்த பால்கோவா சாப்பிட்றது, இந்த வெள்ளி பாத்திரம், வெள்ளியில் செயின் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டம் தவிர்த்துக்கணும். ஸோ அப்புறம் என்னன்னாக்கா குறிப்பாக இந்த கழுத்தில் டைமண்ட் மாலைலாம் போட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது ஆபரணங்களை நீங்கள் அணிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு அழுத்தமும் இருக்கும். தொழில் கொஞ்சம் மந்தமாக தான் நகரும். ஸோ இதை எல்லாத்தையும் இப்படி இருக்குதுன்ற தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்றது தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர தொழில் மந்தமாக இருக்கும், அப்போ நாம் இதை எப்படி வேகமாக்கணுன்ற முயற்சியை தான் நீங்கள் ஈடுபடணும்னு சொல்லணும். ஆமாம், ஏன்னா பிரச்சனைகளை நம்ம சுட்டி காட்டுவது எதனாலனா இந்த இடத்துல சரி பண்ணால் போதும். அந்த ஏன்னா இப்போ வீட்டை சரி பண்ணணும், எங்கேயோ ஒரு இடத்துல பிளாக்கேஜ் இருக்கும், அந்த பிளாக்கேஜ் சரி பண்ணால் வேலை மிச்சம். அதை விட்டுட்டு வீட்டையே மாற்றிட்டு இருக்கிறது நம்மளால் முடியாது பார்த்தீங்களா. ஸோ அதனால் எங்கே பிரச்சனை இருக்கிறதை தான் நாம் இதை சுட்டி காட்டுறோம். அந்த பிரச்ச அந்த ஏரியாஸை தான் நீங்கள் சரி பண்ணணுமே தவிர நீங்கள் மீதி ஏரியாலாம் நல்ல ஏரியா நல்ல ஏரியாலாம் தொடச்சி கழுவி என்ன பண்ணணும்? ஸோ எங்கே அழுக்கு இருக்கோ அந்த இடங்களை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். அதை நீங்கள் சரி செய்து கொண்டீங்களே என்ன உங்கள் வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். நீங்கள் என்ன எப்போ மனைவி சொல்ல மந்திரம் தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் இந்த இனி வரக்கூடிய காலங்களும் அப்படியே பயணிச்சிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஸோ தொழில் ரீதியான ஒரு சின்ன அழுத்தம் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனமகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகள் இந்த இந்த காலத்தில் மீனராசிக்காரங்க குழந்தை பேருக்காக காத்திருந்தாலும் கண்டிப்பாக குழந்தை பேர் என்பதற்கு காதல் திருமணம் இந்த காலத்தில் கைகூடும். ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டல்லாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இவங்களுக்குள்ள தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம், தொழிலை வேலையை மாற்றலாமா வேணாமான்னு இப்படி ஒரு அழுத்தம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் யோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை தரும். நீங்கள் என்ன பண்ணாமல் சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் வெள்ளி பொருட்களை வைக்காமல் இருப்பது தான் உங்களுக்கு ஒரு பரிகாரம். வெள்ளியில் விளக்கேற்றுறது, வெள்ளி வெள்ளியில் சார்ந்த விஷயங்கள் விளக்கேற்றுவது, வெள்ளி பொருட்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கொள்ளும். இந்த காலகட்டத்தில் எப்போதுமே நீங்கள் தவிர்த்துக்கணும், உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் விளக்கை ஏற்றுங்க. ஸோ நெய் விளக்கை ஏற்றும் போது வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது ஒரு ஃபோட்டோ தொங்க விட்டுருப்பாங்க. மீனராசிக்காரங்க நீங்கள் வீட்டு வாசலில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ஃபோட்டோவோ ஒன்று தொங்கிட்டே கிடக்கும். ஸோ அதனால் அந்த ஃபோட்டோவை நல்லா கொஞ்சம் தொடச்சி கிடச்சி வைங்க. ஏன்னா மாட்டினதோடு அப்படியே வச்சுருப்பீங்க, அதை கொஞ்சம் தொடச்சி வைங்க. இல்லையா அந்த ஃபோட்டோவை புதுப்பிச்சுக்குங்க. இதுதான் உங்களுக்கான பரிகாரமாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து மிதுனத்தில் வரும்போது எப்படி நீங்கள் மாற்றிடுவீங்க. ஸோ இருந்தாலும் நம்ம அதை உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ குரு பார்க்க கோடி நன்மைன்ற மாதிரி என்ன பண்ணலான்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு நல்ல வாசலில் ஒரு நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்துங்க. அது என்ன பண்ணுறோம், உங்களோட தொழிலை வந்து வளப்படுத்தி விடும். இல்லையா ஒன்றுமே இல்லையா வாசலில் ஒரு மஞ்சள் துணி கட்டுங்க, உங்கள் தொழில் எப்படி சிறப்பாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.